எனக்கு தப்பாகவே தெரியலைங்க. என்னுடைய தங்கச்சி, என்னுடைய அக்கா, என்னுடைய அம்மாவுக்கு வந்து சம்பளம் கொடுக்கும்போது மல்லிகைப்பூ வச்சு கொடுக்கறது எனக்கு தப்பாக தெரியல. உங்களுக்கு தப்பாக தெரிஞ்சால் நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் நாலு வருஷமாக முறையில் தான் எங்களுடைய நிகழ்மகிழ் சொந்தங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதில் விமலாங்கிறவங்க ஜாயின் பண்ணி ஏழு நாள் தான் ஆச்சு. அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். அவங்க வந்து சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். அனிதாவுக்கு சேலரி அக்கௌண்ட்டில் போட்டாச்சுங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். அவங்க வந்து ஏபிசி மால்ட்டு கேட்டிருக்காங்க, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இந்தாங்க. எப்பவுமே நிலக்கடலை சாதப்பொடி வாங்குற கவிதா அவங்க வந்துட்டு பூண்டு ஊறுகாவும் கருவேப்பிலை தொக்கும் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். எங்கள் வளரத்துக்கே எங்களுடைய சாம்பார் தூள் வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்க சாம்பார் தூள் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். இந்தாங்க. நம்மளுடைய மசாலா எல்லாமே ஆத்தென்டிக்காக இருக்குங்க. அதில் நம்மளுடைய சாம்பார் தூள் எல்லாருமே இந்த தடவை வாங்கியிருக்காங்க. நிகழ்மகிழ் சொந்தங்களில் எங்கள் பெரியம்மாவுக்கும் சாம்பார் தான் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். இந்தாங்க பெரியம்மா. நிகழ்மகிழ் சொந்தங்கள்கிட்ட நாங்களும் சம்பளம் வாங்கிக்கிறோங்க.
Nigal Mahizh மேலும் மேலும் வளர எங்கள் மனமார வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.